அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அதிக புரத சக்தி மிகுந்த பச்சை பயிரை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு கிரேவி ரெசிபி செஞ்சுருக்கோம். அதிக புரத சத்து உள்ளதுனால இது சிறியவர் முதல் பெரியவர் வரையில் யார் வேணாலும் சாப்பிட்லாம். இந்த பச்சை பயிறு கிரேவியை எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு டம்ளருக்கு அளவுக்கு வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் குடும்ப நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா தண்ணி வச்சு ஊற வச்சுருவோம். ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் அது அப்படியே ஊறட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 2லேருந்து 2 மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பச்சை பயிரை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு கொதி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கையில் வச்சு நசுங்கினோம்னா நசுக்கப்படணும். அந்த அளவுக்கு நமக்கு வேக வச்சு வச்சுக்க வேண்டியதான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுங்க இல்லையா, நல்லா வெந்து வந்திருக்கு. இல்லைன்னா நம்ம இதை வறுத்துட்டு கூட யூஸ் பண்ணலாம். நான் வறுக்கலை, ஊற வச்சு அப்படியே வேக வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இந்த கிரேவி செய்ய வந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். 4 வெங்காயத்தையும் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வாணலியில் எண்ணெய் விட்டு இப்போ அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து பட்டை கிராம்பு போட மறந்துட்டேன். அதனால் இப்போ வந்து நம்ம வந்து பட்டையும் கிராம்பையும் நம்ம சேர்த்துக்குவோம். பட்டை கிராம்பு போட்டால் அந்த கறி குழம்போட வாசனை இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, கறி வாசனை இருக்குங்கிறதுனால பட்டையும் கிராம்பும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு 3 கிராம்பு, ஒரு பட்டை ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், மறந்ததுனால நான் நடுவில் அதை வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக வதங்கி வந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ அந்த தக்காளியும் போட்டு வதக்கிடலாம். நல்லா பழுத்த ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் குடும்ப நபர்களுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் தக்காளியை கூடவோ குறைச்சிக்கோ செய்யலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி வெங்காயமும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தக்காளி வெங்காயம் ரெண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் இதோட வந்து கொஞ்சமாக வந்து ஒரு மூடி வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ தேங்காய் சேர்த்து நல்லாவே வதக்கிக்கலாம். தேங்காவும் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளியோட பட்டை கிராம்பு அதோட தேங்காய் இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுருவோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறின வெங்காயம் தக்காளி தேங்காய் இதை வந்து நம்ம ஒரு மிக்சிக்கு மாற்றி மிக்சி பவுலுக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து நல்ல பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். எங்கேயும் திப்பி இல்லாமல் நல்ல பேஸ்ட்டு ஃபார்மில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் நம்ம வாணலி வச்சாச்சு. இப்போ தாளிப்பம் ரெடி பண்ணிட வேண்டியதுதான். ஏற்கனவே நம்ம எண்ணெய் வச்சு தாளி வதக்கணும் இல்லைங்களா, அதே பாத்திரத்தில் தான் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போட்டுக்குவோம். நம்ம அந்த பூண்டு இஞ்சி வந்து வதங்கி வரணும் இல்லையா, அதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துடட்டும். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்து சுத்தமாக போயிடணும். அப்போ தான் வந்து நமக்கு சாதாரணமாக குருமா வந்தாலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசம் தான் பயங்கரமாக இருக்கும் இல்லையா. அதனால் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருச்சு ஓரளவுக்கு. நல்லா இந்த பச்சை வாசனையெல்லாம் வந்து சுத்தமாக இப்போ போயிட்டுருக்கு. இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற இந்த பச்சை பயிரை அதோட ஆட் பண்ண போகிறோம்.
நல்லா வதங்கி வந்திருக்கு தெரியும் உங்களுக்கு. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு, தெரியுதுங்களா? அதனால் இப்போ கண்டிப்பாக வந்து அந்த வாசனையெல்லாம் போயிடுச்சு, பச்சை வாசனை. இப்போ நம்ம வந்து பச்சை பயிரை அப்படியே அதில் ஆட் பண்ணிடுவோம். நான் வந்து பயிரில் வந்து வேக வைக்கும் போது உப்பு போடலை. உப்பு போட்டால் வந்து நம்ம குருமா செய்யும் போது உப்பு போடுவோம் இல்லையா, அதனால வந்து உப்பு கொஞ்சம் கரிச்சிருங்கிறதுனால நான் வந்து பயிரில் வந்து உப்பு போடாமல் தான் வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அது மாதிரி குருமாவுக்கும் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து உப்பு போடலை, இனிமேல் தான் உப்பு போட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டோட நல்லா வந்து இந்த பயிர் வந்து கலந்து வரட்டும். 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. நல்லா எண்ணெயிலே அப்படியே வந்து வந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காயெலாம் அரைச்சி வச்சுருக்கோங்க இல்லைங்களா, அந்த பேஸ்ட் அதில் கொட்டிடுவோம். கொட்டிட்டு கொஞ்சமாக வந்து அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க ஒரு தடவை. அதேமாதிரி இதுலேயும் அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம வந்து வதக்கி தான் அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது சும்மா ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். பெரட்டிட்டு கொஞ்சம் மிக்சி ஜாரில் மீதி இருக்கிற தண்ணி இருக்கும்ல, மீதி அதில் ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் கிட்ட நான் வந்து அந்த மிக்சி ஜாரில் ஊற்றி கழுவி அந்த தண்ணி அதில் ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் வந்து அந்த பச்சை வாசனைகள்லாம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விடுங்க போதும். ஏற்கனவே எல்லாமே வதங்கினது தான், அதனால் ரொம்ப நம்ம வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கொதி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம தேவையான மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டுடலாம். நல்லா கொதி வர்றது உங்களுக்கு தெரியும். தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் குடும்ப நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நீங்கள் இதை வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள் வந்து சாதாரணமாக வேவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி குருமா ரெசிபி செய்யும் போது கண்டிப்பாக அதை சாப்பிட்டோம் பிள்ளைங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது வந்து மிளகாத்தூள் 2 ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம மல்லித்தூள். இப்போ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 3 மட்டும்தான் சேர்த்துருக்கேன்னா வேறு எதுவும் சேர்க்கல. அவ்வளோதாங்க. இவ்வளோதான் மசாலா ஐட்டம்ஸு. இன்னும் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணாமல் இருக்கோம். உப்பு மட்டும் ஒரு கொதி வரும்போது நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கெட்டியாக வேணும்னா இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி கொதிக்க கொதிக்க வந்து நல்லா கெட்டியாகிடும் இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான். கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப வந்து திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த டைமிங்கில் நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதோட அவ்வளோதான். இதோட வேலை முடிஞ்சிச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம கம கமன்னு பச்சை பயிறு குருமா ரெடி ஆயிட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா திக்காக நம்ம எதுக்கு வேணாலும் சாதத்து கூட போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் இதை ட்ரை பண்ணலாம். அருமையான புரதசத்து அதிகம் நிறைந்த ஒரு பச்சை பயிறு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.